Hi friends, welcome to Vina Kitchen. இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி குக்கரில் குழையாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரைஸ் எல்லாம் நல்லா உதிரி உதிரியாக, சிக்கனில் நல்லா ஃப்ளேவர்லாம் இறங்கி ரொம்ப டேஸ்ட்டான ஒரு சிக்கன் பிரியாணியாக இருக்குங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி என் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. குக்கரில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இதில் கீயும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டுமே சூடானதுக்கப்புறம் இதில் பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் வந்து கல்பாசி, சோம்பு இதையும் போட்டு நல்லா வந்து வணக்கிக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் அரிஞ்சு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் வணங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வணக்குனீங்க அப்படின்னா வெங்காயம் சீக்கிரம் வணங்கிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறணுங்க. கோல்டன் ப்ரௌனாக மாறும் போது வெ பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதில் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விடுங்க. இதில் மிதமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் நான் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விடுங்க. இந்த மசாலாவில் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கட்டும். வணங்கும் போது உங்களுக்கே தெரியுங்க, ஆயில் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. இதில் நான் வந்து கொத்தமல்லி தலையும் புதினாவும் எடுத்திருக்கேங்க. அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் இதை நல்லா வணக்கி விட்டுறலாம். இன்றைக்கி ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. நான் இந்த சிக்கனுக்கு நான் தண்ணி எதுவும் ஆட் பண்ணலைங்க. ஏன்னா சிக்கன் நல்லா தண்ணி விடுங்கிறதுனால நான் எந்த தண்ணியும் ஆட் பண்ணாமல் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ண போகிறேன். சிக்கன் வேகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா விசில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இதில் நான் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. இதில் நான் ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் இன்றைக்கி ரெண்டரை கப் வந்து அரிசி எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ரெண்டரை கப் பாஸ்மதி ரைஸை ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதை மூடி போட்டு நான் ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுறேங்க. இப்போ பாருங்கள், சவுண்ட் அடங்கிருச்சு. சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. அடி பிடிக்காமல் குழையாமல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை இந்த மெஷர்மெண்ட்டை நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.